பார்க்கலாம்.
தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி. காவிரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பென்னாகரத்தில் குடியிருப்புகளில் சூழ்ந்த காவிரி நீர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உதவியுடன் குடியிருப்புகளை விட்டு வெளியேறும் மக்கள். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மாதியன் இணைப்பில் உள்ளார். வெள்ள நீரானது குடியிருப்பு வாசிகள் புகுந்துள்ளது. விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ரேஷ்மா, தொடர்ந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதியில கடந்த இரண்டு மாதங்களாகவே தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து வினாடிக்கு இரண்டு லட்சம் கனஅடியாக நேற்று முதல் அதிகரித்துள்ளது. இதனால் வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அவர் சாந்தி அவர்கள் பரிசல் ஈக்கிறதுக்கும் ஆற்றில் குளிக்குவதற்கும் வந்து தடை விதித்துள்ளது. மேலும் பாத்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் கனஅடி தண்ணீர் நேற்று வந்த நிலையில தற்போது படிப்படியாக நீர்வரத்து குறைந்தது. இதனால் மாவட்ட கண் கண்காணிப்பாளர் ஜேசு பாக்கா அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு குடியிருப்புக்குள்ள நீர் வந்து போவதை பார்த்து அவர் எல்லாருமே குடியிருப்பு வந்து அகற்றி வருகிறார்கள். குடியிருப்பு கரையோரம் இருக்கிற பகுதியில் எல்லாருமே சுமார் முழங்காலுக்கு மேற்பட்ட தண்ணீர் வந்து உள்ளது. குடியிருப்பு பகுதியில பாத்தீங்கன்னா நாடார் கொட்டாய், ஆஹ் ஆலாம்பாடி, பில்லிகுண்டு பகுதியில சுமார் வீட்டு சுமார் ஒரு ஐம்பது வீட்டுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. இதனால் வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட கண்காணிப்பாளர் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு குடியிருப்புக்குள்ள இருக்கிறவர்கள் எல்லாம் வந்து அகற்றி பாதுகாப்பான இடத்துக்கு செல்லுமாறு அறிவுறுத்தி வருகிறார் ரேஷ்மா.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மாதையன்.